இருபத்தைந்து ஆண்டு கால சாதனைகளின் மணிமகுடமாக இன்றைய விழா இப்பொழுது துவங்கி இருக்கிறது. கல்விக்கோர் கலங்கரை விளக்கம் நமது மன்றத்தில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் நிதி உதவி பெற்று இன்று உதர் உயர் பதவியில் இருக்கிறார்கள். நமது நிறுவனர் எந்த ஊருக்கு சென்றாலும் ஓரிரு பிள்ளைகள் வந்து தங்களது நன்றியை தெரிவிக்கிற ஒரு நிகழ்வே இந்த மன்றத்தில் தனது லட்சியத்தை எட்டிவிட்ட ஒரு நிறைவின் சாட்சி. மேடையில் அமர்ந்திருக்கும் பட்டக்காரர் மற்றும் மன்ற நிர்வாகிகள், ஊர் பண்ணாடிகள் ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறேன். மற்ற அனைத்து சமுதாய நண்பர்கள், அன்பர்கள் மன்றத்தின் மூலம் நிதி உதவி பெற்று கல்வி பயின்று இங்கு நூற்றுக்கணக்கில் கலந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள், இளம் பெண்கள் ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறேன். பேருந்துகளிலும் சிற்றுந்துகளிலும் மகிழ்வந்துகளிலும் இரண்டு சக்கர வாகனங்களிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து இங்கு இந்த விழாவை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நமது இனமான சொந்தங்களை வருக வருக என வரவேற்கிறேன். விழா மலரை பெறுவதற்காக வந்து இங்கு அமர்ந்திருக்கும் முக்கிய பிரமுகர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவிக்க வந்திருக்கும் முக்கிய பிரமுகர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த இலக்கிய மன்றத்தின் வெள்ளி விழாவிற்கு வருகை தந்துள்ள திரு லோகநாதன் கல்வி சேவகர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.